உலகளவில் மக்கள் அதிகப்படியாக உயிரிழப்பதற்கு காரணமாக இருப்பது ஹை பிளட் ப்ரெஷர். அதற்கு அடுத்தபடியாக மக்கள் அதிக அளவில் இறப்பதற்கான காரணமாக air pollution, காற்று மாசு அப்படின்றது இருக்கு. சமீபத்தில் வெளியாக இருக்கக்கூடிய State of Global Air 2024 அறிக்கையின்படி உலக அளவில் 81 லட்சம் மக்கள் வந்து காற்று மாசுனால உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கிறது. அதாவது 2021ஆம் ஆண்டு மட்டும் 81 லட்சம் மக்கள் காற்று மாசின் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், இந்தியாவில் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து காற்று மாசுனால அந்த ஒரு வருஷத்துல உயிரிழந்திருப்பதாகவும் இந்த global state of air 2024 report வந்து தெரிவிச்சிருக்கு. காற்று மாசுனால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் அப்படின்னு சொல்லும்போது காற்று மாசுனால ஏற்படக்கூடிய மற்ற வியாதிகள், அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளையும் சேர்த்து தான் இதை வந்து சொல்றாங்க. அப்ப காற்று மாசுனால வரக்கூடிய மற்ற வியாதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டைப் 2 டயபெட்டிஸ், மூச்சு குழாயில ஏற்படக்கூடிய பாதிப்புகள், லங் கேன்சர், ஹார்ட் டிசீஸ், அப்புறம் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்ற வியாதிகள், இதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள், இதெல்லாம் சேர்த்து தான் இந்த 2021ஆம் ஆண்டுல 81 லட்சம் மக்கள் வந்து உலகெங்கும் காற்று மாசுனால உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த இந்த ரிப்போர்ட் மூலியமாக தெரிவித்திருக்கிறார். காற்று மாசை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான காற்று மாசுகள் இருக்கு. அதாவது பொல்யூட்டன்ட் அடிப்படையில பர்டிகுலேட் மேட்டர் நுண்துகள்னால ஏற்படுற காற்று மாசு, நைட்ரஜன் ஆக்சைட்ஸ்னால ஏற்படுற காற்று மாசு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதனால volatile organic compounds, ground level ஓசோன்னால ஏற்படுற காற்று மாசு அப்படின்னு பொல்யூட்டன்ட் அடிப்படையில் காற்று மாசை பல வகையில பிரிக்கலாம். அதே மாதிரி வெளியில இருக்கக்கூடிய ஆம்பியன்ட் air pollution, வீடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஹவுஸ் ஹோல்டு இன்டோர் pollution அப்படின்ற வகையிலும் நம்ம காற்று மாசை நம்மளால பிரிச்சு பார்க்க முடியும். இப்படி பிரித்து பார்த்து எந்த வகையான காற்று மாசுனால எத்தனை சதவீதம் பேர் உயிரிழந்திருக்காங்க, இந்த 81 லட்சம் பேர்ல எத்தனை பேர் வந்து எந்தெந்த வகையான காற்று மாசுனால உயிரிழந்திருக்காங்க அப்படின்றதையும் இந்த ரிப்போர்ட்டின் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதைப்படி பார்த்தீங்கன்னா 58% மக்கள் வந்து பர்டிகுலேட் மேட்டர் அப்படின்ற நுண்துகள் கலந்த காற்றை சுவாசித்ததினால் 58% வந்து உயிரிழந்திருப்பதாகவும், கிரவுண்ட் லெவல் ஓசோன் என்பது நைட்ரஸ் ஆக்சைடும் வாகனத்திலிருந்து வெளியேறக்கூடிய நைட்ரஸ் ஆக்சைடும் வாலட்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸும் ஒன்னா சேரும் போது சூரிய வெளிச்சத்துக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமாக ஃபார்ம் ஆகிறது இந்த கிரவுண்ட் லெவல் ஓசோன். ஸோ இந்த கிரவுண்ட் லெவல் ஓசோன்ல இருக்கக்கூடிய இந்த நைட்ரஸ் ஆக்சைடும் வாலட்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸும் வெஹிகுலர் pollution ல இருந்து ஒரு கணிசமான அளவு வந்தாலும் அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸும் பவர் பிளான்ட்ஸும் இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. அப்ப இதுல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த கிரவுண்ட் லெவல் ஓசோன்னால ஏற்படுற அந்த பாதிப்புனால 6% மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. அதே மாதிரி house hold indoor air pollution காரணமாக 36% மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவ இன்னமும் வந்து நம்ம வீடுகளில் ஃபாசில் ஃபியூவல்ஸ் பயன்படுத்துறது, விறகடுப்பு பயன்படுத்துறது, நிறைய குப்பைகளை போட்டு எரிப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள்னால ஒரு 36% பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அப்ப இந்த ஹவுஸ் ஹோல்டு பொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இதற்கு முந்தைய காலங்களை விட இந்த 10-20 ஆண்டுகள் முன்னாடி இருந்ததை விட தற்போது வந்து பாத்தீங்கன்னா குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது என்ன எதை உணர்த்துது அப்படின்னா, சைனா, இந்தியா, ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த வீடுகள்ல வந்து இந்த விறகடுப்பு எரிப்பது, குப்பையை எரிப்பது போன்ற இந்த பிராக்டிஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்றது, இந்த death குறைஞ்சிருக்கிறது அப்படின்றது நமக்கு ஒரு நல்ல சைனா வந்து இந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்குலர் pollution அதிகரிக்கிறது, தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் வந்து அதிகரிப்பது, இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மற்ற pollution, குறிப்பாக வந்து பர்டிகுலேட் மேட்டர் pollution வந்து இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்றத இந்த ரிப்போர்ட்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பிராந்தியத்துக்கும் பிரதேசத்துக்கும் நாடுகளுக்கும் இடையே எப்படி வந்து இந்த air pollution death வந்து சேஞ்ச் ஆயிருக்கு, வேரி ஆயிருக்கு அப்படின்றத வந்து இந்த ரிப்போர்ட்ல பேசியிருக்காங்க. அதன்படி இன்டோர் air பொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் ஆசிய கண்டத்திலும் சைனாலையும் இருக்கக்கூடிய நாடுகள்ல, குறிப்பா வளரும் நாடுகள், ஏழை நாடுகள்ல வந்து ஆப்பிரிக்கா முதற்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நாடுகள்ல வந்து நிறைய இன்டோர் ஏர் பொல்யூஷன்னால ஏற்பட்டிருக்க death வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா வளர்ந்த நாடுகள், குறிப்பா யூரோப், சென்ட்ரல் யூரோப், அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இன்டோர் air பொல்யூஷன்னால ஏற்படக்கூடிய அந்த death அளவு அப்படின்றது ரொம்பவே கம்மியா இருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு நியர் டு ஜீரோ அளவுல தான் வந்து அமெரிக்காவிலையும் யூரோப்லையும் வந்து இன்டோர் air பொல்யூஷன்னால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் அப்படின்றது இருக்கு. அப்ப எந்த கண்ட்ரில எந்த பொல்யூஷனை வந்து நம்ம அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணணும், எந்த உயிரிழப்புகளை வந்து நம்ம குறைப்பதற்கு என்ன மாதிரியான யுக்திகளை கையாளணும் அப்படின்றது இந்த ரிப்போர்ட் மூலியமாக நமக்கு தெரியுது. அது மாதிரி பர்டிகுலேட் மேட்டர் நுண்துகள் பெருக்கம் அப்படின்றது வளரும் நாடுகள்ல அதிகமா இருக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் இன்னமும் வந்து நம்ம வந்து எனர்ஜிக்காக நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 70% மேல தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் தான் நம்பி இருக்கோம். இப்போ நிறைய நாடுகள், சின்ன சின்ன நாடுகள் தெர்மல் பவர் பிளான்ட்டை பயன்படுத்துறதுனால அங்கே வந்து நுண்துகள் பெருக்கம் அதிகமாக இருக்கு, வாகனத்துலேருந்து வரக்கூடிய பெருக்கம் வந்து அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் இந்த தெர்மல் பவர் பிளான்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய இந்த பர்டிகுலேட் மேட்டர் PM2.5 வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு நமக்கு கொடுக்குதோ அதே மாதிரி பர்டிகுலேட் மேட்டர் PM2.5 வந்து உங்களுக்கு டஸ்ட்ல இருந்து ஜென்ரேட் ஆகுது. அப்போ ரோட் சைடில் இருக்கக்கூடிய டஸ்ட்ல இருந்தும் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்லாம் அதிக நுண்துகள் பெருக்கம் வர்றதுக்கு காரணமாக இருப்பது அங்கே இருக்கக்கூடிய மைன்ஸ். அப்போ அந்த மைன்ஸ்ல இருந்து வரக்கூடிய மினரல் ஓர்ஸ், மினரல் டஸ்ட் வந்து அதிகமாக பர்டிகுலர் மேட்டருக்கு வந்து காரணமாக இருக்கு. இது ஒவ்வொரு நாடுகளுக்கும் வெவ்வேறு காரணங்களாக இந்த பொல்யூட்டன்ட் வந்து பிரிச்சிருக்காங்க. அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளையும் வந்து அனலைஸ் பண்ணி இந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியா சைனா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான மக்கள் தொகை கொண்ட நாடா இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்க ஒரு பெரிய நாடுகளாக இருந்துட்டு இருக்கு. அப்போ அங்க இருக்க பொல்யூஷனை எப்படி ஹேண்டில் பண்றது? இப்போ வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தால் பொல்யூஷனும் இருக்க தானே செய்யும். மக்கள் தொகை அதிகமாக இருக்கும் போது பொல்யூஷனும் இருக்க தானே செய்யும். இந்தியாவையோ இல்லை சைனாவையோ மற்ற யூரோப் கண்ட்ரியோட இல்லை யூஎஸோட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது அப்படின்ற வாதம் பெரிய அளவில் வைக்கப்படுது. பொதுத்தலங்களில் சுற்றுச்சூழல் ஆங்கிளில் பேசும்போது இந்த கண்ட்ரீஸ்குள்ள ஒரு கம்பேரிசன் இருக்க இது சரியான ஒரு அப்ரோச் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா நம்ம சைனாவும் இந்தியாவுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓசோன் pollution அடிப்படையில் பார்க்கும்போது ஓசோன் பொல்யூஷன்ல வந்து சைனாவோட இந்தியா வந்து அதிகமான மக்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பர்டிகுலேட் மேட்டர் பொல்யூஷனை பார்க்கும்போது சைனால உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வேறுபாடை எக்ஸாக்டா நம்பர்ல சொல்லணும் அப்படின்னா சீனாவில் 2021ஆம் ஆண்டு நுண்துகள் பெருக்கம் கலந்த இந்த நுண்துகள் பெருக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காற்றை சுவாசிப்பதனால் 11 லட்சம் மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஆனா இந்தியாவில் 9,46,000 மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அப்ப நுண்துகள் பெருக்கத்தினால இருக்கக்கூடிய உயிரிழப்புல உலக அளவுல சைனா முதல் இடத்துலையும் இந்தியா இரண்டாவது இடத்துலையும் இருக்கு. இதுவே ஓசோன்னால ஏற்படுற air pollution எடுத்துக்கிட்டீங்கன்னா உலக அளவுல இந்தியாவில் உள்ள மக்கள் வந்து அதிகமாக உயிரிழந்திருக்கிறாங்க. சைனா வந்து ரெண்டாவது இடத்துல தான் இருக்கு. 2021ஆம் ஆண்டு ஓசோன் பொல்யூஷன்னால இந்தியாவில் 2,37,000 மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதே சைனால 1,25,000 மக்கள் தான் உயிரிழந்திருக்காங்க. அப்ப மக்கள் தொகை பெருக்கத்துல நம்ம விட அதிகமா இருக்கிற ஒரு நாடு, நம்மளை விட வாகனங்களை அதிகமா வச்சிருக்க நாடு, ஓசோன் பெருக்கத்துல வந்து ஓசோன் பொல்யூஷன்னால கம்மியான உயிரிழப்பு சந்திச்சிருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான யுக்திகளை அவங்க கையாண்டிருக்காங்க, என்ன மாதிரியான மெஷர்ஸை ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க ஓசோன் பொல்யூஷனை குறைக்கிறதுக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பா பார்க்க வேண்டியது இருக்கு. அதுல இருந்து இந்தியா பாடம் கற்றுக்கொண்டு நம்ம பாலிசியை மாற்றும் அந்த நடவடிக்கையை இந்திய அரசாங்கம் நிச்சயமாக முன்னெடுக்க வேண்டும் அப்படின்றது இந்த ஆய்வு ரிப்போர்ட்டின் மூலியமாக நமக்கு தெரிய வருகிறது. ஸோ இந்த ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வயதினர் அதிகமாக காற்று மாசுனால உயிரிழந்திருக்காங்க அப்படின்றது. ஸோ இந்த காற்று மாசு அப்படின்றது எல்லோரையும் பாதிக்குது. எல்லாம் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சிறியவர்கள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும் எல்லோரையும் இது வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடியதான் இருக்கு. ஆனா யாரை அதிகமா அது இம்பாக்ட் பண்ணுது, யார் வந்து அதிகமா எந்த வயதினர் அதிகமாக காற்று மாசுனால இறந்திருக்காங்க அப்படின்ற கேள்விக்கு மிக தெளிவான பதிலை இந்த அறிக்கை வந்து கொடுத்திருப்பதாக நான் பார்க்கிறேன். அப்ப இந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறியவர்களும் வயது பெரியவர்களும் 60 வயதுக்கு மேல உள்ளவர்களும் 5 வயது கீழே உள்ளவங்களும் தான் அதிகமாக காற்று மாசுனால உயிரிழந்திருக்காங்க. எக்ஸாக்ட் நம்பர் சொல்லணும் அப்படின்னா 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் 7 லட்சம் பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த 2021ஆம் ஆண்டு நடந்த இந்த டெத்தில் 81 லட்சம் பேர் காற்று மாசுனால உயிரிழந்ததுல 7 லட்சம் பேர் வந்து 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள். இந்த 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இன்னொரு உட்பிரிவாக ஒரு மாதம் வயதுடையக்கூடிய பச்சிளம் குழந்தைகள் 6 லட்சம் பேர் உயிரிழந்திருக்காங்க. அதாவது இந்த 81 லட்ச உயிரிழப்புகள்ல 6 லட்ச உயிரிழப்புகள் வந்து பச்சிளம் குழந்தைகள். ஒரு பிறந்து ஒரு மாதம் கூட தாண்டாத பச்சிளம் குழந்தைகள் வந்து 6 லட்சம் பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த காற்று மாசுனால. அப்ப முதியவர்கள் 65 லட்சம் பேரும், சின்ன குழந்தைகள் கை குழந்தைகள் 6 லட்சம் பேரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுவே வந்து 71 லட்சம் பேர். அப்ப மீதி இருக்கிற 8% 9% தான் மற்ற ஏஜ் குரூப். அதாவது இப்போ 5 வயசுல இருந்து 40 வயது 50 வயதுக்குள்ள இருக்கவங்க உயிரிழக்கிறதுக்கான சதவீதம் அப்படின்றது ஒரு 8% 9% இருக்கு. மீதி இருக்கக்கூடிய 90-91% வந்து முதியவர்களும் கை குழந்தைகளும் வந்து காற்று மாசுனால உயிரிழந்திருக்காங்க. கை குழந்தைகள் அதிகமாக இறக்கும் சதவீதம் வந்து ஆப்பிரிக்காலையும் சவுத் ஏசியாலையும் வந்து அதிகமாக இருக்கு. அப்ப இதற்கு காரணம் வந்து இன்டோர் air pollution அப்படின்றது தெரிவிக்கிறாங்க. இப்ப இன்டோர் air pollution இந்த கண்ட்ரீஸ்ல வந்து அதிகமாக இருக்கு. அப்ப இன்டோர் air pollution இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் சின்ன குழந்தைகள் வந்து அதிகமாக உயிரிழக்கிறதாக இந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப ஒரு கை குழந்தை, பச்சிளம் குழந்தை அப்படின்றது ஒரு மனிதனை விட ஒரு சிறிய அளவிலான ஒரு மனிதன் அப்படின்னு நம்ம பிரிச்சு பாத்திர முடியாது. ஒரு கை குழந்தைக்கான ஒரு தன்மை, அவங்க எந்த அளவுக்கு வல்னரபுளா இருக்காங்க, அவங்க வந்து எந்த அளவுக்கு அவங்களுடைய மூச்சு குழாயை வந்து நுண்துகளை வந்து தாங்கி கொள்ளும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய வந்து டிஃப்ரென்சஸ் இருக்கு. ஒரு வளர்ந்த மனிதனுக்கும் ஒரு கை குழந்தைக்குமான அந்த வல்னரபிலிட்டி டிஃப்ரென்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே air pollution பொறுத்த வரைக்கும் இருக்கு. அந்த காரணங்களுக்காக தான் வந்து சின்ன குழந்தைகள் வந்து வீடுகளில் இருக்கக்கூடிய புகை சுவாசிக்கும் போது அவர்களுடைய உயிரிழப்பு அப்படின்றது அதிகமாக ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால தான் சவுத் ஏசியாலையும் இதுலேயும் ஆப்பிரிக்கா கண்டத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுடைய இறப்பு விகிதம் வந்து அதிகமாக இருக்கு. இப்போ இந்த சவுத் ஏசியாலையும் ஆப்பிரிக்காலும் ஏற்பட்ட இறப்பு, இந்த ஏர் பொல்யூஷனால ஏற்பட்ட இந்த டெத்ஸ்ல 30% deaths வந்து இந்த ஒரு மாதம் தாண்டிராத குழந்தைகள் வந்து நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம பாலிசி மேக்கர்ஸ் வந்து கருத்தில் எடுக்கணும். இன்டோர் பொல்யூஷனை வந்து அட்ரஸ் பண்றதுலையும் இன்டோர் pollution பத்தின ஒரு அவேர்னஸை வந்து கிராமப்புறங்கள்லையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பது வந்து அரசுடைய கடமையாக இருக்கு. அதே மாதிரி பர்டிகுலேட் மேட்டர் பொல்யூஷன்னால வந்து முதியோர்கள் வந்து அதிகமாக இறந்துருக்காங்க, ஓசோன் பெருக்கத்தினால அதிகமாக இறந்துருக்காங்க. அதை சம்பந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு, அது தொடர்பான வந்து பாலிசி இன்டர்வென்ஷன் வந்து அரசு வந்து உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். ஓசோனை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் ஹீட் வேவ்ஸ் அதிகமாக இருக்கோ அங்கே ஓசோனுடைய அதிகரிப்பு, அதோடைய இன்க்ரீஸ்ன்றது வந்து சமீப காலமாக அதிகமாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சமீபத்தில் வந்து யூரோப்லேயும் இந்தியாவிலையும் ஹீட் வேவ்ஸ் இருக்கும் போது அங்கே வந்து அதிகப்படியான ஓசோன், கிரவுண்ட் லெவல் ஓசோன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால வந்து ஹீட் வேவுக்கும் ஓசோன், கிரவுண்ட் லெவல் ஓசோனுக்குமான கோரிலேஷன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. ஹீட் அதிகமாக இருக்கும் போது, சன்லைட்டை வந்து அதிகமாக ஹீட் எக்ஸ்போஸ் ஆகும்போது அங்கே வந்து ஓசோன் ரியாக்ஷன்ஸ், அதாவது இந்த வால்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸும் நைட்ரஜன் ஆக்சைட்ஸும் சன்லைட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகி தான் இந்த ஓசோன் வந்து ஃபார்ம் ஆகுது. அப்போ ஹீட் வேவ் அதிகமாக இருக்கும் போது ஓசோன் நிச்சயமாக அதிகரிக்க போகுது. அப்போ அதை எதிர்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? ஓசோன்னால 6% மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்தியாவில் ஓசோன்னால உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை 2.5 லட்சத்துக்கிட்ட இருக்கு. அப்ப இதை எதிர்கொள்ளத்துக்கு வருங்காலத்துல நம்ம என்ன வந்து ஒரு ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் வச்சிருக்கோம், என்ன மாதிரியான யுக்திகளை கையாள போறோம் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா நம்ம முன்னாடி இருக்கு. நம்மளுடைய பாலிசி மேக்கர்ஸும் நம்மளுடைய அரசாங்கமும் நிச்சயமாக இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு இதற்கான ஏர் பொல்யூஷனை ஒரு சீரியஸ் த்ரெட்டாக, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளணும். அதற்கான நடவடிக்கைகளை வந்து துரிதப்படுத்தணும் அப்படின்னு Poovulagin nanbargal சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.